வானதி பாண்டியனை கட்டி பிடிச்சிட்டு நின்னாங்க ரோட்டில் அப்படிங்கிறதுனால வானதியோட அண்ணன் வானதியை ரொம்பவே அடித்து வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. வீட்டுக்கு போனதுமே அவங்க அம்மா, இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் இவ சரிப்பட்டு வர மாட்டா, இவளை வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டுங்க, இவளுக்கு ஏதாவது ஒரு கல்யாணத்தை சீக்கிரமாகவே பண்ணாதான் இவ அடங்குவான்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே பாண்டியன்கிட்ட பேச முடியாமல் ஃபோனையுமே உடச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வீட்டிலே இனிமேல் போட்டு அடைச்சிட்டா பாண்டியன் கூட நம்மளை சேரவே விட மாட்டாங்கங்கிறது வானதிக்கு நல்லாவே தெரிஞ்சு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அடியே, நீ அவனுக்காக வீட்டை விட்டு போகிற வரைக்கும் நீ துணிஞ்சிட்டியா? அந்தளவுக்கு அவன் எப்படிடி உன்னைய மயக்கி வச்சிருக்கான், நீ எதுக்கடி இங்கேருந்து போகிற, நீ இங்கேருந்து போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே தடுக்கிறாங்க. ஆனால் வானதி, நான் ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, 18 வயசு எனக்கு தாண்டிடுச்சு, என்னோட முடிவுகளை நானே எடுத்துக்கலாம், அதையும் மீறி நீங்கள் என்னை தடுத்தீங்கன்னா நான் நேராக போலீஸில் போய் சொல்லிடுவேன். இந்த வீட்லேயே நான் இருந்துட்டு இருந்தேன்னா இப்போ நீங்கள் என்னை அடித்தே கொன்னாலும் கொன்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே இருக்கதாண்டியும் நீங்கள் பாண்டியன்கிட்ட என்னை பேசவே விட மாட்டீங்க, அதனால தான் நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாரையுமே எதிர்த்துட்டு வெளியில் வராங்க வானதி. வெளியில் வந்த வானதிக்கு எங்கே போகிறதுனே தெரியாமல் நேராக பாண்டியனோட கடைக்கு வராங்க. வானதி இப்படி பேக்கை தூக்கிட்டு வரதை பார்த்த பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சியாக வானதியை பார்க்குறாங்க. வானதி கிட்ட கேட்கவும் செய்கிறாங்க, ஆமாம் எதுக்காகடி நீ இப்போ பேக் எடுத்துகிட்டு வந்திருக்க, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வானதி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், சரி அது எல்லாமே இருக்கட்டும் தான், ஆனால் அதுக்காக நீ வீட்டை விட்டே வந்துருவியா என்ன நம்பின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறது, என்ன அவங்க அடிச்சே கொன்றுவாங்க போலுக்கு, எங்கள் அம்மா வேற ஒரு ரூமில் என்னைய அடைச்சி போட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணணுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு ரொம்பவே பயமாகிடுச்சு, எங்கே அமைதியாக இருந்திருந்தா அவங்க சொல்கிறதுக்கு தலையாட்டுற மாதிரி ஆகிடுமோன்னு சொல்லிட்டு தான் நான் வெளியில் வந்துட்டேன்னு வானதி சொல்கிறாங்க. பாண்டியன் என்னதான் வானதியை லவ் பண்ணியிருந்தாலுமே இப்படி பேகு தூக்கிட்டு வந்த வானதி கிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியாமல் தான் நம்ம பாண்டியன் முழிக்கிறாங்க. உடனே சோழனுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வா, நம்ம அங்கே வச்சு பேசிக்கலாம், கடையில் ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் இருக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. பாண்டியன் வீட்டுக்கு வானதியை கூட்டிகிட்டு வரதை பார்த்த நடேசன், அதுவும் வானதி பேக்கோட வந்திருக்கதை பார்த்துட்டு, என்னடா நீயும் ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்துட்ட போலுக்கு, நல்லதுடா, அந்த ஆட்டக்காரன் எப்படி பேசினா அவனுக்கெல்லாம் இது தேவைதான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இவர் கடைக்காரர் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வானதியை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் சேரண்ணன் பல்லவன் எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. அப்போ பல்லவன் கேட்குறாங்க, நீங்கள் நிஜமாவே வீட்டை விட்டு வந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வானதியுமே நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு, ஆமாம் நான் வந்துட்டேன், அங்கே இருந்திருந்தா எனக்கு வேறு கல்யாணமே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, எனக்கு அதில் எந்த இஷ்டமும் கிடையாது, அதனால தான் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட நிலா கூட, உண்மையிலே நீங்கள் தைரியமான முடிவு தான் எடுத்திருக்கீங்க. உங்களுக்கு பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கிறது தானே இஷ்டம், அதுக்கு வேணால் கல்யாணத்துக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுவோன்னு நிலா சொல்கிறாங்க. நிலா மட்டும் இல்லை, சோழனுமே அதே தான் சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருவோம், நாளைக்கு காலையிலேயே கல்யாணங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த சேரனன், இல்லை கல்யாணம் இப்போதைக்கு வேண்டாம், பாண்டியன்கிட்ட பாண்டியன் உனக்கு இப்போவே கல்யாணம் பண்ணுற ஐடியா இருக்குதான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே நம்ம பாண்டியனே வானதியை இப்போந்தான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு கல்யாணத்து மேலே ரொம்பவே இஷ்டம் கிடையாது. அதுவும் உடனே பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. இதை கேட்ட சேரனன், சரி உனக்கு விடு, வானதி உனக்கு இப்போவே கல்யாணம் பண்ணணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வானதியும், எனக்கு கல்யாணம் இப்போ உடனே பண்ணிக்கணுமான்னு தெரியலை, ஆனால் பாண்டியன்கிட்ட பேசணும், பாண்டியன் கூடவே இருக்கணுங்கிற நினப்பு இருக்குது. ஏன்னா நானுமே இன்னும் படிக்கணும், அதுக்கான வேலைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் எனக்கு எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட நான் உடனே கட்டிக்கிட ரெடி தான்ங்கிற மாதிரி பேசுகிறாங்க. சேரன் எல்லார்கிட்டையுமே பொதுவாக சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் நிலா சோழன் ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி தான் ஓடி வந்து கல்யாணம் நடந்துச்சு. அவங்களோட கல்யாணத்தை நம்ம நேர்கொண்டு கூட பார்க்க முடியலை. இங்கே வந்து ரிசப்ஷன் மாதிரி வச்சோம். நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஆனால் பாண்டியன் உனக்கு நல்ல விதமாக கல்யாணம் நடக்கணுங்கிறது தான் எங்கள் எல்லாரோட ஆசையும் கூட. உன்னோட கல்யாணத்தை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பெருசாக பண்ணணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நிலா வீட்டில் யாருமே நம்மக்கிட்ட பேசுகிறது கிடையாது. ஏன்னா நிலா ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக. அதே மாதிரி வானதி விஷயத்தில் நடக்கக்கூடாதுல்ல. ஏன்னா வானதி அவங்க குடும்பத்தை எதிர்த்து உன்னை இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே 4 சொந்தம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே நீ இப்படி சுற்றி வளைக்காமல் கொஞ்சம் நேரடியாக என்ன விஷயம்னு சொல்கிறியா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. அதுக்கு சேரனனுமே, இல்லைடா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, இந்த பொண்ணை நீ வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வானதியும் பாண்டியனும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே சோழன் சொல்கிறாங்க, அண்ணே லூசா நீ, எப்போ பாரு ஏன் இந்த மாதிரியே நீ பேசிக்கிட்டு இருக்க? கார்த்திகா விஷயத்துலையுமே இப்படி தான் பண்ண, இப்போ என்ன அதான் வீடு தேடி வந்துட்டாங்கல்ல, கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? நிலா வீட்டில் இருந்தோம் நமக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை, ஒரு 4 சொந்தக்காரங்க வேணும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வானதி வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ ஒரு வேகத்தில் வானதி பரப்பிட்டு வந்திருந்தாலுமே அதுக்கடுத்து என்னங்கிறத நாம தானே பார்க்கணும். வானதியை நீ கொண்டு போய் விட்டுட்டு வா, நம்ம மறுநாளே வானதியை பொண்ணு கேட்க போவோம், பொண்ணு கேட்டு முறைப்படி நம்ம அவளை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்குமே இதுதான் சரின்னு தோணுது.
ஆமாண்ணே, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். அப்போந்தான் இந்த வீட்டு மேலே உள்ள பேரு அந்த கலங்கம் எல்லாமே போகும்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாமே சரினே, ஆனால் பொண்ணு கேட்டு போயும் அவங்க ஒத்துக்கலை அப்படின்னா நீ என்ன செய்வேன்னு கேட்குறாங்க சோழன். அதுக்கு சேரனன்னு சொல்கிறாங்க, ஒத்துக்கலைன்னா ரொம்ப நம்ம முயற்சி பண்ண வேண்டாம், தனியாக இதே மாதிரி வானதியை கூட்டிகிட்டு வந்து நம்ம வானதிக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வானதிக்கு அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சம்மதம் தான். வானதி சேரனக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன நிறைய விஷயம் பிடிக்கல தான். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தீங்கன்னா எங்கள் அம்மா ஆச்சி பூச்சின்னு கற்று தான் செய்யுமே தவிர பொண்ணு தருமான்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. ஆனால் என்னோடய வாழ்க்கைக்காக நான் போராடாமல் வேற யார் போராடுவா? அதனால் நான் இப்போ எங்கள் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. அதே நேரம் வானதியோட அம்மா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. வானதி பேசாமல் இங்கே ஒரு ஓரத்தில் இருந்துட்டு இருப்பா போல, நாம தான் இல்லாததெல்லாம் சொல்லி அவளை தொந்தரவு பண்ணி வீட்டை விட்டு அனுப்பிட்டோன்னு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஆனால் வானதியோட அண்ணே, அம்மா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அவள் திமிரெடுத்து போயிட்டா, நீ அவளை பார்த்து பரிதாபப்பட்டு அழுதுகிட்டு இருக்க. இல்லைடா அந்த பையன் வேற எப்படின்னே தெரியலை, போயும் போயும் அவனை நம்பி இவ போயிட்டாளேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் வீட்டுக்குள்ளே வானதியும் பாண்டியனும் சேர்ந்து வராங்க. இதை பார்த்த வானதியோட அம்மா, இப்போ இங்கே எதுக்கடி வந்தேன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஆனால் வானதியோட அப்பா பொறுமையாக, என்னாச்சு, எதுக்காக திரும்பி வந்த, என்ன இவன் ஏற்றுக்கிட மாட்டேன்னு சொன்னானா, இல்லை உன்னை ஏமாத்திட்டானாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன சண்டைக்கெல்லாம் வீட்டை விட்டு வந்துட்டா அது நல்லதாக இருக்காது. நீங்கள் வானதியை இங்கேயே வச்சுக்கோங்க. நான் ஒரு 2 நாளில் பொறுமையாக வந்து பொண்ணு கேட்டு முறைப்படி உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன். உடனே வானதியோட அண்ணன் ரொம்பவே துடிச்சுக்கிட்டு பாண்டியனை அடிக்கிறதுக்காக வராங்க. என்னடா பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு எப்படின்னா நாங்கள் பொண்ணு கொடுப்போம்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்ட பாண்டியன், நீங்கள் ஒன்றும் பொண்ணு கொடுக்கல, அவள் என்னை நம்பி தான் இப்போ வந்தா, என்னால் இந்த நிமிஷமே கோயிலில் வச்சு தாலி கட்டியிருக்க முடியும், ஆனால் அது தேவையில்லை, எனக்கு முறைப்படி நான் வானதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கேன். அதனால் எல்லாருமே கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டு பொண்ணை நான் என்றைக்குமே கஷ்டப்படுத்த மாட்டேன். தயவு செஞ்சு நான் இது வரைக்கும் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. வானதியை நான் ரொம்ப நல்லபடியாகவே பார்த்துக்கிடுவேன். என்னை நம்பி உங்கள் பொண்ணை கொடுங்க. நான் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூட்டிகிட்டு 2 நாளில் வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே மாதிரி வீட்டில் எல்லார்கிட்டேயுமே வானதியை தயவு செஞ்சு பத்திரமா பார்த்துக்கோங்க, அவளை அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க பாண்டியன். பாண்டியன் இந்த மாதிரி பேசி வானதியை விட்டுட்டு போனதுமே வானதியோட அம்மாவுக்கு இப்போந்தான் பாண்டியனை பற்றி நல்லாவே புரியுது. ரொம்பவே நல்ல பையன் சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் வானதியோட அப்பாவும் நினைக்கிறாங்க. ஆனால் வானதியோட அண்ணனுக்கு தான் இது சுத்தமும் இஷ்டம் இல்லாத மாதிரி தெரியுது.